வீட்டில் வாழைப்பழம் இருந்தால் இந்த ருசியான ஸ்நாக்ஸ் செய்யலாம். ஆமாங்க, வாழைப்பழம் தான் முதல் ஹீரோ, ரெண்டாவது ஹீரோ தேங்காய் பூ. ஹீரோயின் இல்லாமல் எப்படிங்க? வெள்ளைப்பாகு தான் நம்ம ஹீரோயினி. வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்ப ஹெல்த்தியான இந்த மாலை நேர ஸ்நாக்ஸு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா தட்டு காலி ஆகிடுங்க உடனே. ரொம்ப சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் அதே போல் பார்த்திங்கனாக்கா உள்ளே போட்டிருக்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வாய்க்கு வந்து கடிப்படும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வாழைப்பழ அடை செய்கிறதுக்கு 2 பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் நேந்திரம் பழம் அப்படி இல்லைனாக்கா என்ன வாழைப்பழம் கைவசம் இருக்கோ அந்த வாழைப்பழம் எடுத்துகிட்டு இது போல் அதை சின்ன சின்ன பீஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். கனிந்த வாழைப்பழம் இல்லைன்னா பழுத்த வாழைப்பழம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். காயாக இருக்கிறத தவிர்த்துக்கணும். பழம் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வெல்லம் பாகு தயார் பண்ணிக்குவோம். அதுக்கு 1 கப்பு வெல்லம், 2 கப்பு தண்ணீர் சேர்த்து இந்த வெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்சா போதுமானது, வேறு எந்த பாகும் பதமும் தேவையில்லை. அடுத்து ஒரு வாணலில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 15லேருந்து 20 முந்திரியை சின்ன சின்னதாக பொடிச்சு சேர்த்துட்டு இதை முக்கால் பதத்துக்கு வறுத்துக்கணும். முக்கால் பதம் வறுபட்டு வரும்போது இதில் 15 நம்பர் கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கணும். திராட்சை பழம் சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கணும். முந்திரி திராட்சையை வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கணும். அடுத்து அதே வாணலில் இன்னும் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கணும். ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்ததுக்கப்புறம் தேங்காய் பூ, தேங்காய் துருகல் அரை கப்பு சேர்த்து இதையும் 2 நிமிஷம் வறுத்துக்கணும். அதுக்கும் அடுத்து அரை கப் ரவை சேர்த்து 1 டீஸ்பூன் அது மேலேயே நெய் சேர்த்து இதையும் ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். அடுத்து இதில் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துட்டு வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சை ரெண்டையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாகு சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த நெய் சேர்க்கறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்ததுக்கப்புறமா வெல்லம் பாகு பாதி அளவுக்கு சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய வெல்லத்தையும் ஃபுல்லாக ஊற்றிக்கணும். இதை ஊற்றும் போது அவசியம் ஃபில்டரில் வடிகட்டிட்டு தாங்க போடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு பக்குவம் கிடைச்சிரும். இதை இப்படியே சாப்பிட்லாம், அல்வா மாதிரி கேசரி மாதிரி ரொம்பவுமே ருசியாக இருக்கும். இதுக்கு இன்னொரு ஃபைனல் டச்சாக இன்னொரு ட்ரெடிஷ்னல் மெத்தடாக நாம் வந்து பாரம்பரிய முறைப்படி ஆவியில் வாழை இலையில் வச்சு இதை வேக வச்சு சாப்பிட போகிறோம். இதோட ருசி பார்த்திங்கன்னா இன்னுமே அதிகமாக இருக்கும். இது போல் இலையோட நடு பகுதியில் வச்சு 2 சைடு இலையை மூடி நடுவில் ஒரே ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இதை அப்படியே நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். எல்லாத்தையுமே இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு எல்லா இலைகளையும் இது மேலே வச்சு விடுங்க. சூப்பரான வாழைப்பழ அடை நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு.
10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு சூடாக இதை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் போட்டிருக்கக்கூடிய முந்திரி பருப்பு, தேங்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாயில் கடிப்பட்டு அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. ஸ்வீட் ரெசிபி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செய்து கொடுக்கலாம். இல்லை கெஸ்ட்டு வந்தால் செஞ்சு சாப்பிட்லாம். செய்கிறதுக்கு அதிகமான நேரம் ஆகவே ஆகாது. 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சிற்றுண்டியை இன்றைக்கே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எல்லோரும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.